அனைவருக்கும் வணக்கம். T N P S C group two two A mains எக்ஸாமுடைய syllabus change பண்ணியிருக்காங்க. அதில் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு மேஜராக நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ இந்த சிலபஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க, ஃபஸ்ட்டு குரூப் டூவை பார்ப்போம், அதுக்கப்புறம் வந்து டூ ஏவை பார்க்கலாம். ஸோ குரூப் டூவில் ஆல்ரெடி இருந்த சப்ஜெக்டை விட நமக்கு வந்து புதுசாக சில இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உள்ள சேர்த்துருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி படித்தது தான். இப்போ வந்து ப்ரிலிம்ஸ்னாலும் சரி, இது எல்லாமே வந்து ஆல்ரெடி படித்தது தான். ஸோ அதனால் வந்து இது வந்து ஈஸியானதான், மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய ஏரியா. ஸோ யூனிட் ஒன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா modern history of India with specific reference to Tamil Nadu. இது வந்து நாற்பது மார்க். மார்க் அலோகேஷனும் கொடுத்துட்டாங்க, எந்தெந்த டாப்பிக்கு எவ்வளோ மார்க் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ போர்ச்சுகீஸ்லேருந்து வருவாங்க. ஸோ அதாவது ஃபோர்டீன் நைன்ட்டி எயிட்லேருந்து இது வந்து ஸ்டார்ட் ஆகும். அவங்க ஃபஸ்ட்டு யார் வரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த மீதி எல்லாமே வந்து நமக்கு வந்து கவர் ஆகும். ஸோ இதில் எதெல்லாம் இன்க்ளூட் ஆகிருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியும் இதில் வந்துடும். ஸோ அதாவது ஏர்லி அஜிடேஷன் சொல்லக்கூடிய அந்த புலித்தேவர், ஸோ இது எல்லாமே வந்து இந்த இதில் வந்து கட்டபொம்மன், இவங்க எல்லாருமே வந்து இதில் வர்றதுக்கு வந்துடுவாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம பார்க்கும்பொழுது புதுசாக நமக்கு எதுவுமே இல்லை, ஆல்ரெடி படித்தது தான். ஸோ அப்போ இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்ட்ரி இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம ஈஸியாக நம்ம மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடியது, அதாவது ஐஎன்எம் நம்ம சொல்லக்கூடியது தான். ஐஎன்எம் கூட எது சேர்த்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியும் சேர்த்துருக்காங்க. ஓகே, ஸோ அப்போ யூனிட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்ட்ரி தான் நமக்கு இருக்குது, நாற்பது மார்க்கு. அடுத்தது வந்து Tamil society culture and heritage, இது வந்து முப்பது மார்க்குக்கு. ஸோ இதில் வந்து ancient Tamil society, archaeological excavation, Arikamedu, Adichanallur அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து ரொம்ப டீட்டெயில்டாக கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் தான் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் அதுவுமே வந்து நமக்கு இதில் இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா இதை வந்து ஸ்கோர் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஆல்ரெடி வந்து இதெல்லாம் நீங்கள் டச் பண்ணியிருப்பீங்க. குரூப் நம்மளுடைய ப்ரிலிம் சிலபஸில் இதை வந்து நம்ம படிச்சுட்டு தான் வந்திருப்போம். ஸோ அதனால் இதுவுமே வந்து மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு ஏரியா. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா social issues in Tam in India with specific reference to Tamil Nadu. அதாவது எந்த டாபிக் நீங்கள் படித்தாலும் தமிழ்நாடுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணுங்க. அதுதான் என்னுடைய முக்கியமான தீம். ஸோ இது வந்து ஐம்பது மார்க்குக்கு. ஸோ இப்போ சோசியல் இஷ்யூஸ் அப்படிங்கிறது ஆல்ரெடி குரூப் டூ மெயின்ஸில் இருந்த ஒரு டாபிக் தான். ஸோ அதில் வந்து நம்ம அதே மாதிரி தான் இப்போ வந்து தமிழ்நாடுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். இதில் வந்து population, explosion, fertility, mortality, so அப்படின்னு சொல்லி இதில் வந்து நமக்கு டாபிக்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இதில் ஆல்ரெடி இருந்த டாபிக் தான் நமக்கு எலாபரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் science and technology in development, so forty மார்க்ஸ்க்கு இது கொடுத்துருக்காங்க. Robotics and application, atomic and nuclear physics, so இந்த மாதிரி நிறையா சயின்ஸ் டாபிக் வந்து நமக்கு ஆட் ஆகியிருக்கு. ஆல்ரெடி சயின்ஸ் வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இருந்துச்சு, பட் இப்போ சில விஷயங்கள் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ யூனிட் ஃபைவ்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா constitution, polity and governance in India with specific reference to Tamil Nadu, sixty marks இருக்குங்க. இது வந்து ஆல்ரெடி பாலிட்டி வந்து ப்ரிலிம்ஸில் கண்டிப்பாக படிச்சுட்டு தான் வந்திருப்போம். ஸோ ப்ரிலிம்ஸில் வந்து பாலிட்டி ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும், அதிக கொஷின் கேட்பாங்க. அதே மாதிரி தான் இதில் நமக்கு அறுபது மார்க் கேட்குறாங்க. ஸோ இதில் என்ன constitution of India, preamble, so philosophical feature, இதிலிருந்து ஆரம்பித்து நம்ம பாலிட்டியில் வந்து நிறையா விஷயங்கள் புதுசாக வந்து இதில் சேர்த்துருக்காங்க. Problems in public services delivery in Tamil Nadu, so current affairs எல்லாமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான டாபிக். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, geography of India, environment, biodiversity and disaster management in India with specific reference to Tamil Nadu. So geography so ஜாகிரஃபியும் வந்து நம்ம ஆல்ரெடி கடந்து தான் வந்திருப்போம் ப்ரிலிம்ஸில். So geography location, physical units. So already நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் எது படித்தாலும் தமிழ்நாடுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். ஸோ சிலபஸில் இருக்கக்கூடியதை தமிழ்நாட்டில் என்னென்னலாம் அதிகமாக முக்கியத்துவம் வருதோ அதை நீங்கள் கொடுத்து படிச்சிங்கனாலே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது economy, Indian economy specific reference to Tamil Nadu நாற்பது mark. So nature of Indian economy and assessment, structure of Indian economy. So இப்படி சொல்லி நமக்கு வந்து இதில் நிறைய கவர் ஆகும். ஸோ அப்புறம் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸு. ஸோ இந்த மாதிரி நிறைய இண்டிக்ஸ் இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குரூப் டூக்கான சிலபஸ். மொத்தம் ஒரு ஏழு யூனிட் இருக்குது முந்நூறு மார்க்குக்கு. ஸோ இந்த ஏழு யூனிட்டில் நீங்கள் ப்ரிலிம்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷன், பாலிட்டி வந்து ப்ரிலிம்ஸில் படிச்சிடலாம். ஸோ அப்புறம் வந்து ஜியாகிரஃபி வந்து கண்டிப்பாக ப்ரிலிம்ஸில் படிச்சு தான் வந்திருப்போம், எக்கனாமிக்ஸும் படிச்சிருப்போம். ஸோ புதுசாக படிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் இஷ்யூஸில் சில டாபிக்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிலையும் சில டாபிக்ஸ், அது நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் கூட ரிலேட் பண்ணி படிச்சிருந்தீங்கன்னா ப்ராப்ளம் இருக்காது. ஸோ அதனால் இது வந்து ஒரு ஈஸியான டாபிக் தான் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இன்னொரு வீடியோவில் நான் வந்து ஃப்யூச்சரில் அனலைஸ் பண்ணி போடுறேன், டீட்டெயிலாக என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அடுத்து வந்து குரூப் டூ ஏவை பார்த்துருவோம். ஸோ குரூப் டூ ஏவை பொறுத்த வரைக்கும் மெயின்ஸில் என்னென்னா நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும், இது வந்து அப்ஜெக்டிவ் டைப்பு தான். ஸோ அப்ஜெக்டிவ் டைப்னா நீங்கள் ப்ரிலிம்ஸ் எப்படி எழுதுறீங்க, நான் அஞ்சு ஆப்ஷன் இருக்கும், அதில் ஏபிசிடிஇ இதில் ஏதாச்சும் ஒன்று ஷேட் பண்ணுவோம். இதே மாதிரி தான் இந்த குரூப் டூ ஏவுக்கான மெயின்ஸும் இருக்க போகுது. ஸோ இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், single paper consisting of general studies, ஒரே பேப்பர் தான், முந்நூறு மார்க்கு. ஜிஎஸ் இருக்கும், ஜிஎஸ் வந்து ஐம்பது சதவீதமான கேள்விகள் ஜிஎஸ்லேருந்து கேட்பாங்க, டிகிரி ஸ்டாண்டர்டு. அப்புறம் general intelligence and reasoning. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது சதவீதமான கேள்விகள் இதுலேருந்து கேட்பாங்க, எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான். ஸோ அதுக்கப்புறம் language, general Tamil or general English, இது வந்து முப்பது சதவீதமான கேள்விகள் இதில் கேட்பாங்க, எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட். ஸோ இதில் வந்து நீங்கள் மார்க் நல்லா ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு ஏரியா. ஸோ இப்போ இதுக்கான சிலபஸ் பார்க்கலாம். இதுக்கான சிலபஸ் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா, first modern history of Tamil Nadu, Tamil society, culture and heritage. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு வந்து ப்ரிலிம்ஸில் நம்ம ஆல்ரெடி படித்தவங்க தான் அந்த இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டில் உள்ளது, இது எல்லாமே வந்து இதில் கவர் ஆகிரும். இதில் என்ன சேர்த்துருக்காங்கன்னா தமிழ் சொசைட்டி இது கூடவே சேர்ந்துடும். அதாவது குரூப் டூ இல்லாமல் தனித்தனியாக பார்த்துருப்போங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஏவில் சேர்ந்தே வருது. ஸோ இதில் வந்து ஒரு இருபது கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ அடுத்து வந்து administration of states with reference to Tamil Nadu. So administration வந்து ஆல்ரெடி போன பழைய சிலபஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மெயின்ஸ்லேயும் இருந்துச்சு. இப்போ அதையே தான் இதில் கொடுத்துருக்காங்க. குரூப் டூவில் வந்து நமக்கு பாலிட்டின்னு கொடுத்துருக்கிறத இதில் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லி கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட ரெண்டுமே வந்து ஈக்குவலாக தான் வரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்ம பாலிட்டி நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கனாலே இதில் பாதி இது கவர் ஆகிடலாம். அடுத்தது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, இதில் வந்து பதினஞ்சு கேள்வி கேட்பாங்க. அட்டாமிக் அண்ட் நியூக்ளியர் ஃபிசிக்ஸ் அதே தான் நம்ம டூ மெயின்ஸில் பார்த்தோம்னா அதை தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க.
தென் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Tamil Nadu economic and social issues in Tamil Nadu. So அதில் நம்ம டூவில் என்ன பார்த்துருந்தோம், எக்கனாமிக்ஸ் தனியாக இருந்துச்சு, சோசியல் இஷ்யூஸ் தனியாக இருந்துச்சு. பட் இதில் வந்து ரெண்டையும் மெர்ஜ் பண்ணியிருக்காங்க. ஒரு சில டாபிக் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் நீங்கள் நல்லா படிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுக்குமே யூஸ் ஆகிக்கிடும். ஸோ அடுத்து வந்து ஜியாகிரஃபி ஆஃப் தமிழ்நாடு. ஸோ ஜியாகிரஃபியை வந்து நமக்கு பதினஞ்சு கேள்வி கேட்பாங்க. ஸோ இதுவுமே வந்து நமக்கு அதில் இருக்கக்கூடியதான். ஸோ அதாவது நீங்கள் தனித்தனியாக படிக்க வேண்டியதில்லை. ரைட்டிங் ப்ராக்டிஸ் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா மெயின்ஸ் நல்லா எழுதலாம். அப்ஜெக்டிவ் டைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் டூ ஏ. ஸோ அதை மாதிரி தான் சிலபஸ் வந்து மோரலஸ் சேமாக தான் நமக்கு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் general intelligence and reasoning. So ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க. ஸோ இதில் வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியுமா இல்லையான்ட்டு. ஸோ ஆல்ரெடி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டாபிக் எல்லாமே வந்து ஓரளவு நமக்கு ஃபெமிலியரான டாபிக் தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ப்ராக்டிஸ் தான் நமக்கு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஆப்டிடியூடை பொறுத்த வரைக்கும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே நீங்கள் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின் வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகே, ஸோ அடுத்து வந்து பார்ட் சி. இந்த பார்ட் சியில் தான் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பொது தமிழ் அல்லது இங்கிலீஷ். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கு இங்கிலீஷும் இருக்குது, தமிழும் இருக்குது. ப்ரிலிம்ஸுக்கு வந்து இங்கிலீஷும் இருக்குது, தமிழும் இருக்கலாம். அதே மாதிரி தான் மெயின்ஸுக்கு இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த பார்ட் சியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பொது தமிழில் மொத்தம் நீங்கள் ப்ரிலிம்ஸுக்கு படிக்கும் வந்து மூணு பார்ட் இருக்கும். Part A, part B, part C. இந்த பார்ட் ஏ வந்து பார்த்தீங்கன்னா கிராமர், இலக்கணம் கொடுத்துருப்பாங்க. அந்த இலக்கணம் அப்படியே இருக்குங்க. இலக்கணம் நீங்கள் வந்து ப்ரிலிம்ஸுக்கு படிக்கும்போது நல்லா தரவாக படிச்சிட்டிங்கனாலே நீங்கள் வந்து இதில் நல்லா மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஸோ அதனால் வந்து பயப்படவே வேண்டாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ்லேயும் வந்து கிராமர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ப்ரிலிம்ஸுக்கு நீங்கள் வந்து நல்லாவே படிச்சுக்கிட்டீங்கன்னா தமிழையும் இங்கிலீஷையும் இதில் வந்து முப்பது சதவீதமான கேள்விகள் உங்களுக்கு ஈஸி தான். முப்பது சதவீதமான மார்க்குகள் ஈஸியாக எடுத்துடலாம். ஆப்டிடியூட் அந்த ரீசனிங் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணாலும் அதில் ஒரு இருபது சதவீதம், மீதி ஐம்பது சதவீதம் வந்து நமக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ். அதுவுமே ப்ரிலிம்ஸ் நீங்கள் படிக்கும்போதே நல்லா தரவாக படிச்சிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சிலபஸ் பார்த்து பயப்பட வேண்டாம். ஈஸியான சிலபஸ் தான், நல்லா மார்க் ஸ்கோரிங்கான சிலபஸ். ஸோ இன்னொரு வீடியோவில் வந்து நான் வந்து டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி போடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். நல்லா படிங்க. All the very best. Thank you.